உன்மத்தத்தில் ராஜவேலுன்ற ஒரு தெருக்கூத்து கலைஞர், அவருடைய வாழ்க்கை இதை தான் அதில் சொல்லியிருக்கிறாங்க. அவருக்கு வந்து தெருக்கூத்தில் வந்து நம்ம வேஷம் கட்டி ஆடணும், நம்ம ஒரு ராஜபாட் நடிகராக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விருப்பப்படுறாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய மாமா, அவரும் வந்து ஒரு தெருக்கூத்து கலைஞர். அவங்களோட தாத்தா எல்லாமே தெருக்கூத்து கலைஞர்கள். அவங்க அப்பா மட்டும் அதுலேருந்து விலகி வந்து ஒரு விவசாயம் பண்ணக்கூடியவராக இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இருந்த சூழல்ல இருந்து அவர் எப்படி அவரோட முதல் மேடையை ஏறுறாரு, அவர் ஒரு பஃபூனாக தான் ஏறுவார். அப்போ ஏறும்போது அவர் சந்திக்கக்கூடிய அவமானங்கள், அப்போ அதிலிருந்து மீண்டு அவர் அடுத்து ஒரு நாரத முனிவராக வர்றதுக்கும், அதுக்கப்புறம் வந்து அவர் ஒரு முருகர் வேஷம் போடுறதுக்கும் இடப்பட்ட அந்த பிரச்சனைகளெல்லாம் அவர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்படி அவர் சந்தித்து ஒரு நாரத முனி ஆயிட்டாலுமே அங்கேயும் அந்த துறையிலுமே எல்லா துறையிலையுமே அரசியல் இருக்க தான் செய்யுது. அப்போ வளர்ந்த அவங்களோட சக கலைஞர்களே அவங்கள வளர விடாம எவ்வளோ பிரச்சனைகளுக்கு ஆட்படுத்த தான் செய்கிறாங்க. அந்த மாதிரி இதுலேயுமே நிறையா பேர் அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவரை வந்து எவ்வளவோ விஷயங்களில் பின்னுக்கு தள்ள முயற்சி பண்ணுறாங்க.